ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை, சிகிச்சை பலனின்றி. வழங்கியவர் ஜெய கிருஷ்ணதாஸ் பிரபு. சிகிச்சை பலனின்றி நோயாளி மரணமடைந்தார் என்னும் வாக்கியத்தை செய்தித்தாள்களில் படித்திருப்போம், தொலைக்காட்சிகளில் கேட்டிருப்போம், மருத்துவமனைகளில் நேரில் கேட்டிருப்போம். நமது உறவினர் நோய்வாய்ப்படும் போது சிகிச்சை பலனளிக்காதா என்று நாமும் ஏங்குகிறோம். எதையேனும் செய்து காப்பாற்றி விடுங்கள் என்று கதறுகின்றோம். சிகிச்சை ஏன் சில நேரங்களில் பலனளிக்கிறது, சில நேரங்களில் பலனளிப்பதில்லை? சற்று ஆராய்வோம். மருத்துவ முன்னேற்றம். இன்று ஆங்கில மருத்துவம் உலகம் முழுவதும் பரவி பல இலட்சம் கோடி ரூபாய்க்கு வியாபாரம் செய்து வருகிறது. ஆயினும் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தான் இந்த வைத்திய முறை உருவாக தொடங்கியது. அதற்கு முன்பாகவே நாட்டு வைத்தியம், சித்த மருத்துவம், ஆயுர்வேதம் முதலியவை நமது நாட்டிலிருந்து வருகின்றன. மக்களின் நோய்களை தீர்ப்பதற்கு இந்த மருத்துவ முறைகள் ஏதோ ஒரு வழியில் உதவுகின்றன. இன்றைய மக்கள் வியாதியிலிருந்து உடனடியாக விடுதலை பெற வேண்டும் என்ற எண்ணத்தால் ஆங்கில மருத்துவத்தில் அதிக நம்பிக்கை கொண்டு அங்கு செல்கின்றார்கள். இருப்பினும் சற்று தொய்வு அடைந்திருந்த ஆயுர்வேதம் மற்றும் சித்த மருத்துவ முறைகள் ஆங்கில மருத்துவத்தின் பக்க விளைவுகளால் மீண்டும் வளர்ச்சி பாதைக்கு திரும்புகின்றன. இன்று ஏறக்குறைய முப்பது வகையான மருத்துவ பிரிவுகளில் ஆயிரக்கணக்கான வியாதிகளுக்கு பல்வேறு மருத்துவ முறைகளால் சிகிச்சை அளிக்கப்படுகின்றது. வியாதிகள் தற்செயலா? ஒருவர் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பதை போன்று காணப்பட்டாலும் வியாதி வந்தவுடன் அவரது வாழ்வே திசை மாறி விடுகின்றது. அதுபோலவே தற்செயலாக ஏற்படும் விபத்தினால் குடும்பமே நிலை குலைந்து போவதை படிக்கின்றோம், பார்க்கின்றோம். இவையெல்லாம் தற்செயலாக நிகழ்கின்றனவா, திடீரென்று வருகின்றனவா என்று பார்த்தால் நிச்சயம் இல்லை. இந்த உலகில் எந்த ஓர் உயிர்வாளிக்கும் வரக்கூடிய இன்ப துன்பங்கள் எதுவும் தற்செயலானது இல்லை. வியாதிகள் பெரும்பாலானோருக்கு வயதாகும் போது வருகின்றன என்றாலும் பலரும் பிறவியிலேயே வியாதிகளுடன் பிறப்பதை பார்க்கின்றோம். நம்மில் பலரும் அவ்வாறு இருக்கலாம். பிறவியிலேயே சிலர் வியாதியுடன் பிறப்பது ஏன் என்பதற்கு ஒரு பிறவியை மட்டும் நம்பக்கூடிய கிறிஸ்துவம், இஸ்லாம் முதலிய மதங்களினால் பதில் கூற இயலவில்லை. ஆயினும் வேத கலாச்சாரத்தில் இதற்கு முழுமையான பதில் உள்ளது. வியாதிகளுக்கும் மரணம் உட்பட அதனால் ஏற்படும் பலவித துயரங்களுக்கும் கர்ம வினைகளே காரணம். அதாவது இந்த உலகில் நாம் செய்யும் எந்த ஒரு செயலுக்கும் உடனடி பலனும் பின் விளைவுகளும் உண்டு. நாம் ஒரு செயலை செய்யும் போது அது உடனடியாக பலனை கொடுக்கின்றது. அந்த பலனை அனுபவிக்கும் போது அதற்கு பின் விளைவுகள் ஏற்படுகின்றன. அதாவது நாம் அடுத்ததொரு இன்ப துன்பத்திற்கு ஆளாக நேரிடுகிறது. உதாரணமாக மாமிசத்தினை தின்பவர் அதன் சுவையின் மூலமாக உடனடி இன்பத்தினை அனுபவிக்கலாம்.
ஆனால் அது அந்த விலங்கினை கொல்வதற்கு காரணமாக அமைவதால் அவர் எதிர்காலத்தில் ஒரு விலங்கின் உடலை ஏற்று மற்றவர்களால் வெட்டப்படும் துன்பத்தினை அனுபவிக்க வேண்டியிருக்கும். இதுவே கர்ம வினை எனப்படுகிறது. தொடர்ந்து வரும் கர்மவினை. செய்த செயலை நாம் மறுத்தாலும் வேறு உடலுக்கு நாம் மாறிவிட்டாலும் நமது கர்மவினை என்றும் நம்முடன் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதாவது ஒரு கொலையை செய்துவிட்டு இடத்தை மாற்றிக் கொள்வதாலோ வேறு ஆடைக்கு மாறிவிடுவதாலோ தண்டனையிலிருந்து தப்ப முடியாது. கடவுளின் காலம் மிகவும் சூட்சுமமானது. அவர் பல சாட்சிகளை வைத்துள்ளார். அவர்களிடமிருந்து நம்மால் தப்பிக்க முடியாது. எனவே நமது செயல்கள் பல பிறவிகள் கழித்தும் நிச்சயம் பலனை, இன்பம் அல்லது துன்பத்தினை அளிக்கும். நம்முடைய செயலுக்கான எண்ணற்ற சாட்சிகளில் மிகவும் நெருக்கமாக இருப்பவர் பரமாத்மா. ஆத்மாவும் பரமாத்மாவும் அருகருகே இருப்பதால் ஆத்மாவின் எல்லா செயல்களையும் எண்ணங்களையும் அவர் அறிந்துள்ளார். எனவே நாம் ஏதேனும் வியாதிகளினால் துன்பப்படும் போது அதற்கு நாம் முன்பாக செய்த கர்மமே காரணம் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். மருத்துவம் குணப்படுத்துவதில்லையா? கர்ம வினையே காரணம் என்று கூறும்போது மருத்துவம் குணப்படுத்துவதில்லையா என்ற கேள்வி எழலாம். ஆம், மருத்துவமனைகளில் இருந்து இன்பத்துடன் வெளியே வரும் மக்களை பார்க்கின்றோம். பல வியாதிகளுக்கு அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வெற்றிகரமாக குணப்படுத்தி வெளியே அனுப்புகிறார்களே. நாமே பல முறை சென்று வந்திருப்போமே, பிறகு எப்படி சிகிச்சையை குறை கூற முடியும்? பெரியம்மை போன்ற பல வியாதிகளை முற்றிலும் அழித்து விட்டதாகவும், போலியோ போன்ற வியாதிகளை இந்தியாவை விட்டே துரத்தி விட்டதாகவும், பல வியாதிகளுக்கு மருந்து உள்ளதாகவும் மருத்துவ விஞ்ஞானம் கூறுகிறதே, அவை எப்படி பொய்யாகும்? ஆம், மேலோட்டமாக பார்க்கும் பொழுது சில வியாதிகளை துரத்தி விட்டார்கள் என்று குதூகலிக்க முடியும். ஆயினும் நாம் துரத்தியுள்ள வியாதிகளை காட்டிலும் புதியதாக பெற்றுள்ள வியாதிகள் ஏராளமாக உள்ளனவே. மேலும் மருத்துவ சிகிச்சையின் பலனும் தற்காலிகமானதாக உள்ளது. அதாவது புற்றுநோய் போன்ற வியாதிகள் மீண்டும் நம்மை தாக்குகின்றன, அல்லது வியாதிகளை போக்க வழங்கும் மருந்துகளால் பக்க விளைவுகள் ஏற்படுகின்றன, அல்லது இரத்த அழுத்தம் போன்ற வியாதிகளுக்கு ஆயுள் முழுவதும் மருந்து எடுக்கும் நிலை ஏற்படுகிறது, அல்லது நீரிழிவு போன்ற வியாதிகளுக்கு நமது உணவு முறைகளை மாற்றிக்கொள்ள வேண்டியுள்ளது. எனவே ஸ்ரீல பிரபுபாதர் கூறுவார், வியாதிகளுக்கு நல்ல மருத்துவம் பார்ப்பது முன்னேற்றம் அல்ல, வியாதிகள் இல்லாத நிலையே உண்மையான முன்னேற்றம். வியாதிகள் நிரந்தரமானவை. இந்த உலகில் பிறக்கும் ஒவ்வொரு ஜீவனுக்கும் பகவான் கிருஷ்ணர் நான்கு வித துயரங்களை கொடுத்துள்ளார். அது பிறப்பு, இறப்பு, முதுமை மற்றும் நோய். இவை மட்டுமின்றி மேலும் மூன்று விதமான துன்பங்களாலும் நாம் அவதிப்படுகிறோம். முதலாவது அத்தியாத்மிக, அதாவது உடலாலும் மனதாலும் ஏற்படும் துயரம். இரண்டாவது அதிபௌதிக, பிற உயிர்களால் ஏற்படும் துயரம் மற்றும் மூன்றாவது அதி தெய்வீக தேவர்களால் ஏற்படும் துயரம். எனவே இவ்வுலகில் உள்ள அனைவரும் ஏதோ ஒரு வியாதி அல்லது வருத்தத்தில் இருந்து கொண்டுதான் இருப்பர். நன்றாக வேலை செய்து கொண்டிருக்கும் புலன்களும் கூட முதுமையின் காரணமாக துயரம் அளிக்க ஆரம்பிக்கலாம். பார்வை மங்குதல், கேட்கும் திறனை இழத்தல், நடக்க முடியாது போகுதல், பசியின்மை முதலிய முதுமையின் தன்மைகளும் வியாதிகளின் பரிமாணங்களே. ஆகவே வியாதிகள் இந்த உலகில் நிரந்தரமானவை. சிலருக்கு பிறக்கும் போதே வருகின்றன, சிலருக்கு சில காலம் கழித்து வருகின்றன, மற்றவர்களுக்கு மரணத்திற்கு முன்பாக வருகின்றன. வெகு சிலர் தனது கடைசி தருணம் வரை உடலால் எந்த வியாதியையும் அனுபவிக்காமலும் இருக்கலாம். ஆனால் அவர்களும் மனதால் அல்லது மற்றவர்களால் நிச்சயம் துன்பத்தை அனுபவித்திடுவர். ஏன் சிகிச்சை பலனளிக்கவில்லை? பிறப்பு இறப்பு எனும் சுழற்சியில் சிக்கியுள்ள ஜீவாத்மா ஒரு குறிப்பிட்ட உடலை ஏற்கும் போது அதனை விட்டு வெளியேறும் நாள் ஏற்கனவே குறிக்கப்பட்டு விட்டது. இந்த உலகில் எந்த உடலும் நிரந்தரமானது கிடையாது. உடலை விட்டு நீங்க வேண்டிய தருணம் வரும்போது அதனை தடுப்பவர் எவரும் கிடையாது. மரணத்தினை யாராலும் நிறுத்த முடியாது. பெரும் யோகிகள் பல்லாயிரம் ஆண்டுகள் இவ்வுலகில் வாழ்ந்தாலும் அவர்களாலும் இந்த ஜட உடலில் நீடித்து இருக்க முடியாது. முதல் காரணம் இந்த உடல் அசௌகரியமானது. இரண்டாவது காரணம் ஜடத்தின் தன்மை எப்போதும் நிரந்தரமற்றது என்பதாகும். எனவே ஆத்மா உடலை விட்டு நிச்சயம் வெளியேறியே ஆக வேண்டும். இன்றைய மருத்துவ விஞ்ஞானம் நோய்க்கு மருத்துவம் பார்ப்பதை போன்று நம்மை ஏமாற்றுகின்றது. ஏனெனில் அவர்களால் மரணத்தினை நிச்சயம் தடுக்க முடியாது. அணுகுண்டு தயாரித்து மரணத்தை துரிதப்படுத்த நேரிடலாமே தவிர மரணத்தை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அதனை நிறுத்தி வைக்க முடியாது. இந்த உலகம் மிருத்தியுலோகம், அதாவது மரண உலகம் என்று அறியப்படுகிறது. இங்கு வரும் அனைத்து உயிர்களும் மரணத்தினை சுவைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். எனவே மருத்துவர்கள் காப்பாற்றி விட்டார்கள் என்று சொல்பவர்களும் ஒரு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக சிகிச்சை பலனின்றி இறந்தே தீர வேண்டும். கர்ம வினை அனுமதிக்கும் பட்சத்தில் மருத்துவர்கள் ஒருவனது வாழ்நாளை சில காலம் நீட்டிப்பது போல தோன்றலாம். நீட்டிப்பு ஒருபோதும் நிரந்தரமல்ல என்பதை உணர வேண்டும். கர்ம வினை அனுமதிக்காவிடில் சிகிச்சை பலனின்றி சென்றாக வேண்டும். யாருக்கும் மரணமடைய விருப்பமில்லை. மருத்துவர்களுக்கும் தோல்வி அடைய விருப்பமில்லை. உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் வைத்தியம் பார்த்தும் இறந்து போன பெரும் செல்வந்தர்கள் இந்த உலகத்தில் ஏராளம். சிகிச்சை பலனின்றி இறந்தார் என்று கூறிவிடுவர். மரணத்திற்கு மருந்து உண்டா? சிகிச்சை பலனின்றி என்ற வார்த்தையை கூர்ந்து கவனித்தால் இதில் அகங்காரம் இருப்பதை காணலாம். நாம் கொடுக்கும் மருந்து அந்த நோயாளிக்கு பலன் தரவில்லை என்று கூறிவிடுகிறோமே தவிர மரணத்திற்கு மருந்தே கிடையாது, மரணத்திற்கு சிகிச்சையே இல்லை என்று கூறுவதில்லை. மரணத்தை தடுக்கும் மருந்துகள் எதுவும் எந்த மருத்துவர்களிடமும் இல்லை. ஆயினும் மரணத்திற்கு மருந்தில்லை என்னும் யதார்த்த உண்மையை ஏற்க பலரும் மறுக்கின்றனர். அவர்களின் அறியாமையே இதற்கு காரணம். தீர்வு: எல்லா துயரத்திற்கும் நிரந்தர தீர்வு கடவுளால் வழங்கப்படுகின்றது. விஞ்ஞானிகளால் நிச்சயம் மரணத்திற்கு தீர்வினை கொடுக்க இயலாது. அவர்களுக்கும் சேர்த்தே தீர்வு பகவத்கீதையிலிருந்து பெறுகிறோம். ஆத்மா என்றும் நிரந்தரமானவன். அவனுக்கு பிறப்போ இறப்போ கிடையாது. அவன் பகவானின் அம்சம். எவ்வாறோ இந்த ஜட உலகில் பிறப்பு இறப்பு எனும் சுழற்சியில் சிக்கிக் கொண்டுள்ளதால் முதுமை, நோய் என்பனவற்றால் துன்பப்படுகிறான். இதுதான் அடிப்படை பிரச்சனை. இதிலிருந்து வெளியேற வேண்டுமெனில் நாம் பகவான் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளை பற்றி கொள்ள வேண்டும். நமது உணர்வு கிருஷ்ணரின் உணர்வாய் மாறிட வேண்டும். இங்கு காணும் ஒவ்வொரு பொருட்களின் மீதும் பற்றுதலை வளர்த்து கொள்வதால் அதை அனுபவிக்கும் ஆசை அதிகமாகிறது. எனவே நமக்கு மீண்டும் மீண்டும் பிறவி கிடைக்கின்றது. பிருகத் ஆரண்யக உபனிஷத் நாலு புள்ளி நாலு புள்ளி ஆறு அதனை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் வெட்டி நாம் பிரம்மன் பகவானின் அம்சம் என்பதை உணரும் போது நமது பிறவிப்பிணி நீங்கிவிடும். பிருகத் ஆரண்யக உபனிஷத் நாலு புள்ளி நாலு புள்ளி ஏழு பிறப்பு நின்றுவிடும் போது மற்ற எல்லா பிரச்சனைகளும் நின்றுவிடும். வியாதிகளும் நம்மை தொடரப்போவதில்லை. இந்த நிலையினையே நாம் ஒவ்வொருவரும் அடைய வேண்டும். பகவானின் தாமரை திருவடிக்கு சேவை செய்து நமது உணர்வினை அவரே நோக்கி திருப்பும் போது பகவான் நம்மை மீண்டும் ஏற்றுக்கொள்கிறார். இல்லாவிடில் ஒவ்வொரு பிறவியிலும் சிகிச்சை பலனின்றி இறக்கவே செய்வோம். நமது உணர்வினை கிருஷ்ண உணர்வாய் மாற்றிட தற்போதைய கலியுகத்தில் பகவானுடைய திருநாமத்தை சொல்வதே வழியாகும். எனவே ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்னும் மகா மந்திரத்தை நித்தமும் தினமும் கூறி பகவானின் மீது நம்பிக்கையை வளர்த்து கொள்ளலாம், விடுதலை பெறலாம். ஒவ்வொரு முறையும் மருத்துவத்தை நம்பி சிகிச்சை பலனின்றி இறக்கப் போகிறோமா அல்லது நோயினை நிரந்தரமாக குணப்படுத்தும் கிருஷ்ண உணர்வை ஏற்று விடுதலை பெறப் போகிறோமா என்பது நமது கையில் தான் உள்ளது. மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.